ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்க இருக்கின்ற வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய 3ஆம் அதிகாரத்தின் 8ஆம் வசனம், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே யோவான் ஸ்நானகனை தெரிந்து கொண்டு கோணலானவைகளை செவ்வையாக்க அவர் முதலாவதாக இந்த பூமிக்கு அனுப்பினார். ஆகவே இன்றைக்கு அவருடைய வழிகளிலே வந்திருக்கிற தேவனுடைய சீசர்களும் கனி கொடுப்பதற்காகவே இருக்க வேண்டும். கர்த்தருக்கு கனி கொடுப்பது என்பது தேவனுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு பயனுள்ள வாழ்க்கையை நாம் வாழ்வதுதான். ஆவியின் கனியின்படி வேதத்திலே சொல்லப்பட்டது அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இவைகளெல்லாம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். இவைகளின்படி நாம் வாழ வேண்டும். இவைகளின்படி நாம் நடக்க வேண்டும். ஆகவே கர்த்தருக்கு சீசனாய் இருப்பது என்பது கர்த்தரில் அவனும் அவனில் கர்த்தரும் நிலைத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். அப்படி கொடுப்பவனை பிதா மகிமைப்படுத்துகிறார் என்பதை யோவான் புஸ்தகத்தில் 15ஆம் அதிகாரத்தில் 8வது வசனத்தில் சொல்கிறார், நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீசராய் இருப்பீர்கள் என்று சொல்கிறார். ஆகவே கனி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த உலக தோற்றத்திற்கு முன்பே நம்மை தெரிந்து வைத்திருக்கிற தேவன், முன்குறித்திருக்கிற தேவன், நாம் கொடுக்கும் கனி அவரில் நிலைத்திருக்க வேண்டும். இவ்வாறு கனிகளை கொடுக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாம் எதை கேட்டாலும் பிதா நமக்கு தருவார். இதைத்தான் யோவான் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்தில் 16வது வசனம் சொல்கிறது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று கர்த்தர் கனி கொடுப்பதற்காகவே ஏற்படுத்தி இருக்கின்றார். ஆகவே இன்றைக்கு நாம் கர்த்தருக்கு உண்மைகளாகவே கனி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நான் ஆபிரகாமின் பிள்ளை, நான் இயேசுவின் சந்ததி என்று சொன்னால் மட்டும் போராது, நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே நுழைந்துவிட முடியாது. அது பெயர் கிறிஸ்தவனாக இருப்பதற்கு சமம். ஆகவே நாம் பெயர் கிறிஸ்தவனாக இருக்கக்கூடாது. நான் கிறிஸ்தவன், அதனால் பரலோக ராஜ்யத்திற்குள் சென்று விடுவேன் என்று எண்ணி ஏமாந்து போய்விடாதீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வது என்பது பாவத்திற்காக வருந்துவது மாத்திரமல்ல, பாவத்தை விட்டு விட்டு விலகுவதுதான் உண்மையான மனம் திரும்புதல். அந்த மனம் திரும்புவதற்கேற்ற கனிகளை கொடுக்கத்தக்கதாக நாம் நடக்க வேண்டும். இதைத்தான் லூக்கா புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனம் சொல்கிறது, மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள், ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்ல தொடங்காதிருங்கள். தேவன் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கும் பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்கிறேன். ஆகவே நீங்கள் கனி கொடுக்க தவறிவிட்டால் கனி கொடுப்பதற்கு கல்லுகளை கூட எடுத்து பிள்ளைகளாக மாற்றுவார். தேவன் அதை செய்வார். ஆகவே நாம் மனம் திரும்புவதற்கேற்ற கனிகளை கொடுப்பதற்காகவே நமக்கு தெரிந்து கொண்டார். அதன்படியே நாம் ஆவியின் கனிகளை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் நடத்த வேண்டும். மனம் திரும்புவதற்கேற்ற கனிகளை கொடுக்க வேண்டும். இதற்காகவே கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே அந்த பணிகளை செய்யும்போது கனிகளிலே இன்னும் ஏராளமான கனிகள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு நாம் பார்த்தது மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனி மட்டும்தான். நீதியின் கனி இருக்கின்றது, உதடுகளின் கனி இருக்கின்றது, கற்பத்தின் கனி, நற்கிரியைகளின் கனி, ஜீவ விருட்சத்தின் கனி. இப்படி வேதத்திலே இந்த விதமான கனிகளும் இருக்கின்றன. இந்த நாளிலே நாம் தியானித்திருப்பது மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி. ஆகவே இன்றைக்கு நாம் மனம் திரும்பியது மாத்திரமல்லாமல் மற்றவர்களையும் மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனிகளை கொடுக்கத்தக்கதாக நாம் ஆயத்தமாவோம். மற்றவர்களை ஆயத்தப்படுத்துவோம். ஆயத்தப்படுத்தியவர்களுக்கு நாம் காவலனாயிருப்போம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கர்த்தாவே, எங்களை தெரிந்து கொண்டீர். அப்பா, உமக்கு மனம் திரும்புவதற்கேற்ற கனிகளை கொடுப்பது மூலம் எங்களை மகிமைப்படுத்துகிறீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எதை கேட்டாலும் தருவேன் என்றபடி கர்த்தர் அப்பா, இப்படியாக நாங்கள் நல்ல கனி கொடுப்பதற்காக உம்முடைய வருகை மட்டும் எங்களை வல்லமையாக இருந்து பயன்படுத்தும்படியாக உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஜெபங்கேளுங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சோத்திரம்.